எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆச்சரியமூட்டும் பல ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் நாம் ஒரு சிறந்த ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். கேட்டதையெல்லாம் கொடுக்கும் வடக்கு திசை அப்படிங்கிற டாப்பிக்கில் பேச போகிறோம். மற்றும் இந்த வடக்கு திசையில் நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். அடிஷ்னலாக நிறைய ஆன்மீக தகவல்களை பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அதாவது வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது இப்போ பரவலாக நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது மேலே நம்பிக்கை வச்சுட்டு கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே வாஸ்து அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டால் ஒரு விதத்தில் உண்மைதான். வாஸ்து என்பது என்ன, எது எது எந்த பக்கம் இருந்தால் நல்லது அப்படின்ட்டு. இப்போது பொதுவாக அந்த வாசல் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வைங்க அப்படிம்பாங்க. காரணம் என்ன? அதில் இருக்க அறிவியல், காலையில் சூரியன் உதிக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் ஸ்ட்ரெயிட்டாக நம்மளோட வீட்டுக்குள்ளே படும்போது வீட்டுக்குள்ளே இருக்கிற கெட்ட நுண்ணுயிர்களை அழித்துவிடும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தேவையான விட்டமின்ஸ் கிடைக்கும். சூரிய ஒளி கிடைச்சதுன்னா புத்துணர்ச்சி கிடைக்கும், நோய்கள் விலகும். இந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அறைகள் வைப்பதற்கு பின்னாலும் ஒரு வாஸ்து சாஸ்திரம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டிலும் அந்தந்த இடத்துல இந்தந்த பொருட்கள் இருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு விதமான வாஸ்து தான். இப்போது அக்னி மூலையில் தான் சமையல் கட்டு இருக்கணும், அந்த இடம் சூடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அக்னி மூலையில் சமையல் கட்டு வைப்பாங்க. இது மாதிரி இடத்தை மாற்றும் பொழுது அதற்குரிய இடத்தினை தவிர்த்து வேறு இடத்தை நீங்கள் மாற்றும் பொழுது பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அது உடல்நல கோளாறாகவும் பண பிரச்சனையாகவும் பொருளாதார பிரச்சனையாகவும் மன ரீதியான பிரச்சனைகளாகவும் அது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த எட்டு திசைகளில் மிக முக்கியமான ஒரு திசையாக சொல்லப்படுவது வடக்கு திசை. ஏன்னா இது குபேர திசைன்னு சொல்லுவோம். மகாலட்சுமி தேவியினுடைய செல்வங்களின் காவலர் என்று சொல்லக்கூடியவர் குபேர பகவான். இவரை லக்ஷ்மியோடு சேர்த்து வணங்கும் பொழுது குறைவில்லாத செல்வ வளமும் நிறைவான பணப்புழக்கமும் வருமானமும் ஒருவருக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உங்களுக்கு தெரியும், குபேர பூஜையெல்லாம் தீபாவளி அன்னைக்கு ரொம்ப விசேஷமா எல்லாருடைய வீடுகள்லையுமே செய்வாங்க. அப்பேற்பட்ட அந்த குபேர பகவானுக்குரிய வடக்கு திசை அப்படிங்கிறது எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் நன்மை அப்படிங்கிறத தான் நான் பார்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பொருளாக நான் சொல்லப்படுவது கேலண்டர், நாள்காட்டி. மாத காலாண்டரா இருந்தாலும் சரி, தின காலாண்டரா கிழிக்கிற மாதிரி டெய்லி அந்த அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த கேலண்டரை எங்கே மாட்டணும் அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் வடக்கு திசை பார்த்து நான் கேலண்டரை மாற்றி வைக்க மாட்டி வைக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேலண்டரை மாட்டக்கூடிய திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையில தான் நீங்கள் கேலண்டரை மாட்டணும். கேலண்டரை நீங்கள் மற்ற திசைகளை மாற்றுவதை மாட்டுவதை காட்டிலும் கேலண்டரை தெற்கு திசையில மாட்டி வையுங்கள், சிறப்பான பலன் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேரோட வீட்டை பார்த்துட்டு வடக்கு திசை பார்த்து மாட்டி வைக்கிறாங்க. அதே மாதிரி கிழக்கு பார்த்து கூட மாட்டி வைக்கிறாங்க. அதை நீங்கள் அப்படியே தெற்கு பார்த்த மாதிரி மாட்டி வைங்க. இப்படி மாட்டி வைத்த கேலண்டர்லேருந்து டெய்லி நீங்கள் அந்த பேப்பரை கிழிக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, பல பேரோட வீடுகளில் தின கேலண்டர் வாங்கி மாட்டி வச்சிட்றாங்க. அதை சரியாக டெய்லி கிழிக்கிறதுக்கு தவறிடுறாங்க. ரொம்ப தவறு. டெய்லி கண் முழிச்சு அந்த கேலண்டரை கிழிக்கணும். அன்னைக்கு நாள் என்ன, அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, அழகாக போட்டிருப்பாங்க அந்த கேலண்டர்லேயே சந்திராஷ்டமம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் உங்கள் ராசி வருதா இல்லை நட்சத்திரம் வருதா அப்படின்னு பார்க்கணும். சந்திராஷ்டம்னா என்ன? சந்திரன் எட்டில் இருப்பது தான் சந்திராஷ்டம். சந்திரன் அஷ்டமனம் அஷ்டங்கமாகிவிட்டார். அஷ்டங்கஸ்தானம் அப்படிங்கிறது எட்டாம் இடம். ஸோ சந்திரன் அஷ்டங்கமாகும்போது நம்மளுடைய மன ரீதியாக நாம் ஒரு குழப்பத்தில் இருப்போம், தெளிவில்லாமல் இருப்போம். ஸோ அப்படி இருக்கிறச்ச நம்ம என்ன பண்ணணும்னா, அன்னைய நாளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பதும், அதே மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை விடுவதை தவிர்ப்பதும் இருக்க வேண்டும். அதனால் கேலண்டரை தெற்கு பார்த்து மாட்டி வைக்கிறதும், டெய்லி அந்த கேலண்டரை கிழிக்கிறதும், அதில் சந்திராஷ்டமம் நோட் பண்ணுறதும், அன்னைய நாளில் நாம் சைலண்ட்டாக இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். மற்றும் அன்னைய சுப நாள் ஏதாவது இருந்தால் அன்னன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்கலாம், இன்னைக்கு என்ன பிரதோஷமா, இன்னைக்கு என்ன சஷ்டியா, இன்னைக்கு என்ன கிருத்திகையா அப்படின்னுட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதே ரொம்ப நல்லது தானே. அது உங்களுக்கு மிக மிக நன்மையை பெற்றுத்தரும். சில பேர் கேட்குறாங்க, கேலண்டர் நாம் யூஸ் பண்ண கேலண்டர் வீட்டில் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போன வருஷத்து கேலண்டர்லாம் இருக்குதுங்க, நம்ம வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக வச்சுக்க கூடாது. வருடங்கள் போக போக பழைய கேலண்டரை நாம் அற் அப்புறப்படுத்த வேண்டும். சுவாமி ஃபோட்டோ பதிச்ச கேலண்டராக இருக்கும், பிடிச்ச புகைப்படம் போட்ட கேலண்டராக இருக்கும். அதை நாம் தூக்கி போடுறதுக்கு மனசு வராது, அதனால் வச்சுப்பாங்க, சேகரித்து வச்சுக்குவாங்க. அது தவறு. அப்படி பழைய கேலண்டர்களை வீட்டில் சேகரித்து வைக்கும்போது வீட்டில் பணம் சேராது, வளர்ச்சி அடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பழைய கேலண்டர் இருந்தால் என்ன பண்ணும், தண்ணியில் போட்டுறணும், இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுறணும். சரிங்களா? கிணறு, ஆறு, குளம், கொட்டை இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருங்க, இல்லை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதே மாதிரி இந்த கேலண்டரை வந்து கிழிக்காமையும் சில பேர் வச்சுருப்பாங்க. மாதக்கணக்கில் அப்படியே இருக்கும் கிழிக்காமல். அதுவும் தவறு. டெய்லி கேலண்டரை கிழிச்சிடணும். ஏன்னா நாள் செல்லு செல்லுவதே மற்றும் அந்த நாலு நாள் நீங்கள் அடையிற நன்மைகளை அது வந்து தடுத்து நிறுத்தும், அந்த கேலண்டரை கிழிக்காமல் இருந்தால். ஸோ டெய்லி அந்த கேலண்டரை தின கேலண்டராக இருந்தால் கிழிச்சிடுங்க, மாத கேலண்டராக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது இருந்துட்டு போட்டோம். எந்த கேலண்டராக இருந்தாலும் பழசை தூக்கி போட்டுறது நல்லது. அதே மாதிரி இந்த கடிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த கடிகாரம் அப்படிங்கிறத தான் நீங்கள் வடக்கு திசையில மாட்டி வைக்கணும். கடிகாரம் வைக்கிற திசை வடக்கு திசையாக இருக்கணும். இது மிக முக்கியம். ஏன்னா பல வீடுகளில் கடிகாரத்தை வந்து எந்த திசையில பார்த்த மாதிரி வைக்கணும்னு குழம்பிட்டு இருப்பாங்க. கிழக்கு வைக்கலாமா அல்லது தெற்கு வைக்கலாமா மேற்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. வடக்கு சிறந்தது. அதே மாதிரி தெற்கு திசை பார்த்த மாதிரி இந்த கேல இந்த கடிகாரத்தை வைக்கக்கூடாது. இந்த இந்த கடிகாரத்தை தெற்கு திசை பார்த்த மாதிரி மாட்டி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு பாதகமான பலனை ஏற்படுத்தும். எந்த திசையை நோக்கி ஒளி எழுப்பப்படுகிறதோ அந்த திசை அற்புதமான வகையில் சக்தி பெறும், ஆக்டிவேட் ஆகும். ஸோ நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி கடிகாரத்தை மாட்டி வைக்கிற போது அந்த முள்ளு நகர நகர ஒரு மாதிரி டிக் டிக் டிக்னு சத்தம் வரும். இந்த சத்தம் தொடர்ச்சியாக வடக்கு திசை பார்த்து கேட்டுட்டே இருக்கிறச்ச கண்டிப்பாக சொல்கிறேங்க, வடக்கு திசை ஆக்டிவேட் ஆகும். வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், தன வரவு அதிகரிக்கும். அதுவே நீங்கள் ஆப்போசிட்டாக தெற்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த தெற்கு திசை பார்த்த மாதிரி கடிகாரம் டிக் டிக் டிக்னு சத்தம் எழுப்பிட்டே இருந்ததுன்னா தெற்கு திசை ஆக்டிவேட் ஆகிடும். தெற்கு திசைக்கான அதிபதி யமன். ஸோ ஸோ வந்து யமனை வந்து நாம் அழைக்கிற மாதிரி அது ஆகிடும். ஸோ முற்றிலும் ஒரு தவறான விஷயம் வந்து கடிகாரத்தை தெற்கு திசை நோக்கி மாட்டி வைக்கிறது. ஸோ வடக்கு திசை it's best அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒளி எழுப்புற மாதிரியான கடிகாரங்களை சிலர் வீட்டில் வாங்கி வைப்பாங்க. நல்லா பெரிய கடிகாரமாக இருக்கும். அலாரம் செட் பண்ணால் டிங் டிங்னு பயங்கரமாக சத்தம் எழுப்பும். One hours once, two hours once இந்த மாதிரி சத்தம் எழுப்பும். இந்த கடிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டில் ஏதாவது ஒரு ஒளி எழுப்பிக்கிட்டே இருக்கணுங்க. அதனால தான் இந்த காற்றில் அந்த காந்தம் பட்டு சின்ன ஒரு மனுஷத்தை மாதிரி கேட்குற மாதிரியான கருவிலாம் இருக்குது. ஒளி எழுப்பும் கருவி அப்படின்னு சொல்கிறது. அதை வாங்கி வீட்டில் மாட்டி வைங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஓசை இல்லாத வீட்டில் பணம் வராது, தர்தரம் குடியேறும். ஏதாவது ஒரு ஓசை கேட்டுட்டே இருக்கணும் வீட்டில். அந்த ஓசை எப்படி இருக்கணும்? மெல்லிதாக இருக்கணும். ஒரு ரொம்ப பெரிய ஒரு அதிர்வுகளை எழுப்புற மாதிரியான ஓசையாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து அழுவதும் ஓசை தான், சிரிக்கிறதும் ஓசை தான். பட் அழுகிறதுலேருந்து வர்றது நெகட்டிவ் வைப்ரேஷன், சிரிக்கிறதுலேருந்து வர்றது பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஸோ அந்த கடிகாரத்துலேருந்து பெறக்கூடிய சத்தம் பார்த்தீங்கன்னா மணி அடிக்கிற சத்தம் மாதிரியே இருக்கும். பூஜையில் நாம் மணி அடிக்கிறோம் இல்லை, அந்த சத்தம் மாதிரியே இருக்கும். ஸோ அந்த சத்தம் நம்மளோட வீட்டுக்கு நன்மையை பெற்றுத்தரும், சுபத்தன்மையை பெற்றுத்தரும். ஸோ கடிகாரத்தை நல்ல பெரிய லெவலில் வாங்கி வைக்கிறதும், அதுலேருந்து சத்தத்தை எழுப்புற மாதிரி வச்சுக்கிறதும், வடக்கு திசை பார்த்த மாதிரி அந்த கடிகாரத்துக்கு அலாரம் செட் வச்சு ஒன் ஹவர் ஒன்ஸ் நல்ல ஒரு சத்தத்தை எழுப்புற மாதிரி இருந்ததுன்னா வடக்கு திசை அற்புதமாக ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு பணம் குறைவில்லாமல் இருக்கும். இந்த சத்தம் என்னங்க பண்ணும் அப்படின்னு கேட்டால், துர்தேவதைகளினுடைய காதில் இந்த சத்தம் ரொம்ப பயங்கரமான ஒரு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரியான சத்தமாக ஒலிக்குமா. நல்ல தேவதைகளுக்கு இனிமையான சத்தமாக அமையுமா. ஸோ துர்தேவதைகளை விரட்டுறதுக்காக தான் இந்த சத்தத்தை நாம் எழுப்புறோம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இந்த வடக்கு திசை பார்த்து கடிகாரத்தை மாட்டி வச்சு மற்றும் வியாழக்கிழமை தோறும் குபேர வழிபாடு யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். குபேர பகவானை வணங்குறதுக்கு முதல் ஒரு விஷயம் வடக்கு திசை பார்த்து கடிகாரம் மாட்டி வைக்கிறது. இன்னொரு விஷயம், வியாழக்கிழமை தோறும் குபேர பகவானை மாலை அஞ்சு டு எட்டு இந்த மூணு மணி நேரத்தில் எப்பனாலும் குபேர விளக்கு அப்படின்ட்டு கடையில் விற்கும். குபேரனுடைய உருவம் பொறிச்ச விளக்கு, எப்படி காமாட்சி விளக்கில் காமாட்சி அம்மா உருவம் பொறிச்சிருக்கோ அதே மாதிரி குபேர விளக்குல குபேர பகவானுடைய உருவம் பொறிச்சிருக்கும். அந்த விளக்கை நீங்கள் வாங்கிட்டு அதை நாம் வடக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றி குபேரனை வணங்கி நாம் வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், வியாழக்கிழமை தோறும் வேண்டிக்கிட்டோம்னா இந்த கடிகாரத்தின் சப்தமும் இந்த குபேர விளக்கு தீபமும் சேர்ந்து இது நீங்கள் நம்பிக்கையோட ஒரு இருபத்தோரு வியாழக்கிழமை செஞ்சுட்டு வாங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். நிச்சயமாலும் உங்களால் மிகப்பெரிய அளவில் சௌபாகியத்தை அடைய முடியும். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை இது எது இருந்தாலும் உங்களுக்கு தீர்வதை பார்க்க முடியும். அதே மாதிரி சிலர் வீடுகளிலே ஓடாத கடிகாரம் இருக்கும். ரொம்ப நாள் வந்து ஓடாமல் இருக்கும், சென்டிமெண்ட்டாக மாட்டி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பழுதடைந்த கடிகாரம் இருக்கும், ஒரு பக்கம் உடைஞ்சிருக்கும், அதை அப்படியே வச்சிருப்பாங்க. சரிங்களா? இது ரெண்டுமே வீட்டில் இருக்கிறது ரொம்ப தவறு. இந்த ரெண்டு கடிகாரமும் இருக்கக்கூடாது. ஓடாத கடிகாரமாக இருந்தால் அதை ரிப்பேர் பண்ணி ஓட வச்சு மாட்டிக்கோங்க. பழுதடைந்த கடிகாரமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் தூக்கி போட்டுருங்க. அது அது ஆகாதுன்னா தூக்கி போட்டுருங்க. சின்ன பழுதுனா சரி பண்ணிக்கோங்க, இல்லைங்க ரொம்பன்னா தூக்கி போட்டுருங்க. ஏன்னா ஓடாத கடிகாரமும் பழுதடைந்த கடிகாரமும் வீட்டிற்கு வரக்கூடிய பணத்தை தடுக்கும், வீட்டுக்கு பண புழக்கத்தை தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் இப்போ இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் சொன்னேன். இந்த கடிகாரம், கேலண்டர் இதெல்லாம் எங்கே மாட்டி வைக்கணும், வடக்கு திசையில் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். பொதுவாக சுத்தமாக வச்சுக்கிற திசையாக வடக்கு திசையை பார்க்கப்படுது. ஏன்னா அதுதான் குபேர திசை, லக்ஷ்மிக்குரிய திசையும் அதுதான். ஸோ லக்ஷ்மி எப்பயுமே பவித்திரமான இடத்துல தான் வாசம் செய்வாள். ஸோ கொஞ்சம் கவனத்தை செலுத்தி வடக்கு திசையை சுத்தமானதாக நீங்கள் வைத்து கொள்வதுங்கிறது சிறந்த பலனினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, காலையில் எழுந்தவுடன், கண் விழித்தவுடன் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கேலண்டருக்கு போயிடலாம். ஏன்னா கேலண்டர் எல்லார் கேலண்டர்லையும் மேக்சிமம் வீட்டில் இருக்கிற எல்லா கேலண்டர்லையுமே சாமி ஃபோட்டோ தான் இருக்கும். ஸோ கண்ணை விழிச்சு அந்த சுவாமியை தரிசனம் பண்ண மாதிரியாச்சு, நம்ம கும்பிட்டுக்கிட்ட மாதிரியாச்சு. அந்த பேப்பர், அந்த அந்த நாள்காட்டியில் அந்த பேப்பரை கிழிச்சிட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறது சந்திராஷ்டமம் பார்த்து உங்களுக்கு அன்னைக்கு நாள் எப்படி இருக்குது, ராசி பலன் போடுறாங்க. அது சில பேருக்கு ஒத்து போகும், சில பேருக்கு ஒத்து வராது, அது உங்களுடைய கருத்து. சந்திராஷ்டமம் பார்த்து உங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே நீங்கள் அழகாக கணிச்சுக்கலாம். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம், நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம அமைதியாக இருந்துக்கலாம். ஸோ இப்படி தான் நாம் நாட்களை கடக்க வேண்டும். அதே மாதிரி அந்த கடிகாரத்தினுடைய ஓசை, டிங் டிங் டிங்கிற அந்த டெய்லி அந்த ஒழிச்சிட்டே இருக்க அந்த ஓசை, இதெல்லாம் வீட்டுக்கு சுபத்தினை ஏற்படுத்தி கொடுக்கிற அற்புதமான நிகழ்வுகளாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. கண்டிப்பாலும் இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட இந்த தகவல்கள் அத்துணையும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.